அனைவருக்கும் வணக்கம். ஒரு 6 வயசு பையன் அவங்க அம்மா கிட்ட, அம்மா வாழ்க்கையின் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, எப்பவுமே மகிழ்ச்சியாக இருப்பது தான் கண்ணா அப்படிங்கிறாங்க. அந்த அன்றைக்கி அந்த பையன் ஸ்கூலுக்கு போகுது. ஆசிரியர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாரு எல்லாத்துட்டையுமே, உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்ன அப்படின்னு. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொன்று சொல்லுது. நான் டாக்டர் ஆகணும், நான் கலெக்டர் ஆகணும், நான் டீச்சர் ஆகணும்னு சொல்லுது. இந்த பையன் என்ன சொல்லுதுன்னா, என் வாழ்க்கையின் லட்சியம் வந்து எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. கொஞ்சம் ஆசிரியர் கொஞ்சம் கோவம் வருது. என்னுடைய கேள்வி உனக்கு சரியாக புரியலைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, எதிர்காலத்தில் என்ன ஆகும்னு நான் கேட்குறேன், உன் லட்சியம் என்னன்னு கேட்டால் மகிழ்ச்சியாக இருப்பதை லட்சியம்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. என் கேள்வி உனக்கு புரியல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த பையன் சொல்லுது, டீச்சர் உங்களுக்கு தான் வாழ்க்கைனா என்னன்னே புரியல அப்படிங்குது. ஆமாங்க, அந்த சின்ன பையன் சொன்ன வார்த்தையில் 1000 அர்த்தம் இருக்குது. நான் இதை சாதிச்சா தான் எனக்கு மகிழ்ச்சி, நான் அதை கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், கார் வாங்கணும், பங்களா கட்டணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெரியவங்க எல்லாருமே எதிர்காலத்தை பற்றியே நினச்சிட்ருக்குறோம். என்னென்னா, எதிர்காலத்தில் என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. நம்ம நினச்சதெல்லாமே நடந்துருமா? சொல்ல முடியாது. டாக்டராகவும் நினைக்கிறீங்க, எல்லாருமே டாக்டராக முடியுமா? இல்லையே, ஒரு சிலரால் தான் முடியும். ஆனால் லட்சியம் இருக்கிறது நல்லது தான். ஆனால் அதை விட மேலே என்ன அப்படின்னா, நம் வாழ்கிற ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அப்படிங்கிற லட்சியம் இருக்க வேண்டும். நாமளும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மற்றவங்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள வேண்டும். நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் மற்றவங்களும் மகிழ்ச்சியாக நம்ம பார்த்துக்க முடியும். நம்ம ஹெல்த்து தான் முக்கியம். லட்சியம் இருக்கணும், ஆனால் அந்த லட்சியத்தால் நம்ம ஹெல்த்து ஸ்பாயில் ஆயிடக்கூடாது, நம்ம நிம்மதி ஸ்பாயில் ஆயிடக்கூடாது. ஜாலியாக படிக்கலாம், நல்லா படிக்கலாம், நல்லா விளையாடலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம லட்சியத்தை பற்றி யோசிச்சுக்கலாம். இப்போ பிடிச்சி நான் அதாகணும் இதாகணும்னு நினச்சிட்டு குழந்தைங்க மனசில் திணிக்கக்கூடாது. பட்டி பட்டி பட்டின்னு சொல்லி திணிக்கக்கூடாது. நீ எதிர்காலத்தில் என்ன வேணால் நடக்கலாம். ஸோ இதுதான் உண்மையாக லட்சியமாக இருக்கும். அந்த குழந்தை சொன்னதில் 1000 அர்த்தம் இருக்குங்க. நம்ம ஒரு வேலை செய்யணும், அந்த வேலையை மகிழ்ச்சியாக செய்யலாம். அதை அந்த பெரிய கலெக்டர் ஆனால் தான் எனக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடையாது. எல்லோரும் கலெக்டர் ஆயிட முடியுமா? இல்லை. நான் என்ன சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, செய்கிற வேலையை நிம்மதியாக மகிழ்ச்சியாக செய்கிறோமோ அதுதாங்க வாழ்க்கை. கடவுள் யார்கிட்ட இருப்பார்? மகிழ்ச்சியாக ஒருத்தன் வந்து வெளியில் வந்து குப்பை அள்ளி போட்டுருக்கிறான் மகிழ்ச்சியாக, அவன்கிட்ட கடவுள் இருப்பானா? இல்லை பெரிய வேலையில் ஒருத்தர் இருக்கிறான், ஆனால் சுடு சுடுன்னு இருக்கிறான், அவன்கிட்ட கடவுள் இருப்பானா? ஸோ மகிழ்ச்சிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம செய்கிற வேலையில் இல்லை. உங்களுக்கு இந்த கருத்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.